தைரியத்தை தான் இப்ப நீங்க என்னுடைய அம்மா அக்கா தங்கைகள் நண்பா நண்பிகள். தோழர்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்திருக்கிறீங்க அதே தைரியத்தை அதே துணையா என் கூட நிக்கிறீங்க இதை எப்படி நம்ம பிரிச்சு விடலாம் இதை எப்படி நம்ம கெடுக்கலாம் என்னெல்லாம் அவதூறுகள் நம்ம விஜய் மேல சொல்லி மக்களை நம்ப வைக்கலாம் என்னலாம் சூழ்ச்சிகள் நம்ம விஜய் மேல பண்ணி மக்களை நம்ப வைக்கலாம் இப்படி சூழ்ச்சிகளை மட்டுமே நம்பி குழப்ப நடத்துற சில சூழ்ச்சிகார கூட்டங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு ஆனா அவங்களுக்கு தெரியாது இது இன்னைக்கு நேத்து வந்த உறவு இல்ல முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல இருக்கிற உறவு ஏன் நான் சினிமாவுக்கு வந்த போயு பத்து இந்த உறவு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியாம போச்சு அதனால என்ன பண்ணாலும் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய இந்த விஜய மக்கள் ஒரு நாள் உை விட மாட்டாங்க மக்கள் கூடவே நிக்கிறாங்க கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு என்னப்பா நிப்பீங்கல்ல உங்களை தான் மிதாப்பா வந்திருக்கிறேன் அதான் இந்த சத்தம் தாங்க வாழ்நாள் பூரா வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றியோடவே இருப்பேன்